அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உச்சா நடிகன் ஈரோட்டில் பேசியிருக்காரு. அதில் அண்ணன் சீமான் அவர்களே நாம் தமிழர் கட்சியும் களத்திலே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அந்த விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த செய்தியை பாருங்களேன். அதாவது விஜயால் இன்னும் எத்தனை உயிர் போக போதோ போக போதோ, கரூரில் ஆல்ரெடி நாற்பத்தொரு உயிர் போயிருச்சு, இன்னும் பல உயிர் போக போகுது போக போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தோம். அதே மாதிரி இன்னைக்கு நடந்திருக்கு, விபத்து நடந்திருக்குது. இந்த உச்சா நடிகை வந்து பேசி முடிச்சுட்டு அப்படியே ரோட்டில் போகிறாப்புல. இந்த பசங்க என்னன்னா டூ வீலர் எடுத்துட்டு பைத்தியக்காரன் மாதிரி வண்டியை பின்னாடி துரத்திட்டு போகிறாங்க. அதில் ஒருத்தன் பிரேக் போகிறான், பின்னாடி வர இருபது வண்டி கீழே விழுகுது. அதில் வந்து ஒருத்தனுக்கு செய்தியில் சொல்கிறாங்க, இந்த பின்ன மண்டை இருக்குல்ல அது க்ளோஸு, பின்னாடி மண்டை பூரா செரைஞ்சு ஆள் வந்து பலத்தை காயப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஒரு லேடிக்கு பின்புறம் பூரா செரைஞ்சு ஆஸ்பத்திரியில் போய் ஒரு பத்து பேர்த்த போட்டிருக்காங்க அப்படிங்கிறது இப்போ செய்தி வருது. இதெல்லாம் பார்க்கணும் நம்மளுக்கு எப்படிமா தெரியுது, இந்த விஜய் இன்னும் திருந்தலை, இன்னும் பல பேரை வந்து போட்டு தள்ள போகிறாரு அப்படிங்கிறது நல்லா தெரியுது. இப்போ அடுத்த செய்திக்கு வந்து போகலாம். முதல்ல நான் வீடியோ ப்ளே பண்ணுறேன், அதை வந்து கேளுங்க.
சும்மா களத்திலே இல்லாதவங்களையும் களத்துக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாதவங்களையும் எதிர்க்கிற ஐடியாலாம் இல்ல பாஸ். நீங்க கேட்கிறீங்கன்றதுக்காக எல்லாம் எதிர்த்துட்டு இருக்க முடியாது பாஸ்.
பெரிய இவன் பெரிய ஏதோ களத்தில் நின்று மக்களுக்காக சேவை செய்கிற ஆள் மாதிரி களத்தில் இல்லாத கட்சியில் எடுக்க மாட்டாரா என்னன்னா, அதாவது இவர் வந்து திமுக பாஜக தான் எதிர்ப்பாரா, மற்ற கட்சியெல்லாம் களத்திலே இல்லையா? அந்த கட்சி நம்ம நாம் தமிழர் கட்சி எதிருங்க எதிருங்க நம்ம சொல்லிருக்கோமா, ஆனால் இவர் வந்து எதிர்க்க மாட்டான், நாங்களாம் களத்தில் இல்லாத கட்சி எதிர்க்க மாட்டோம். இதே அண்ணன் சீமான் சொன்ன டைலாக் தான் காப்பி அடிச்சு வச்சிருக்கு. அண்ணன் சீமானை காப்பி அடிக்கிறதே இந்த சல்லிப்பயலுக்கு வந்து வேலையாக போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அண்ணன் சீமான் சொல்லுவார் இல்லையா, எங்களை எதிர்க்கிறாங்கல்ல அவங்களாங்க எதிரி கிடையாது, நாங்கள் யார் எதிர்க்கிறோமோ அவங்க தாங்க எதிரி, நாங்கள் வந்து திமுக எதிர்க்கிறோம் பாஜக எதிர்க்கிறோம்னு சொல்லி அண்ணன் சீமான் சொல்லுவார்ல, அதையே வச்சுக்கிட்டு களத்தில் இல்லாதவங்களும் எதிர்க்க மாட்டோம். யார் களத்தில் இல்லை? நாம் தமிழர் கட்சி களத்தில் இருக்க அண்ணன் சீமான் அவர்கள் எல்லா பிரச்சனையும் களத்தில் இருக்கிறாரு. உச்சாநடிகா நீ எல்லாம் இந்த வார்த்தையை பேசலாமா? களத்துக்குங்க வார்த்தையை நீ வந்து பேசலாமா? வர்றாரு ஈரோட்டுக்கு வந்து வர்றாருன்னு எப்படி களத்துக்கு வந்த? விமானத்தில் வர்றாரு, ஹெலிகாப்டரில் வந்து சென்னையில் ஏறுறாரு, கோயம்புத்தூர்ல இறங்குறாரு, ஈரோட்டில் வர்றாரு, ஓடிட்ட. நீ எங்கே களத்தில் இருந்த? உன்னை பார்க்க வந்து நாற்பத்தொரு பேர் இறந்தாங்களே, அந்த மக்களுக்காக நீ போய் களத்தில் நின்னியா? ஓடிட்ட. ஓடுகாலி ஓடுகாலி விஜய், ஓடுகாலி விஜய், ஓடுகாலி விஜய். நாற்பத்தொரு பேர் இறந்தப்போ களத்தில் நிற்காம ஓடி போன ஓடுகாலி விஜய், நீ வந்து அண்ணன் சீமானுடைய டைலாக் வந்து காப்பி அடிச்சுட்டு அது வந்து அப்படி இப்படி ஒப்பிக்கிறாரு. உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கணும். அடுத்த வீடியோ பாருங்க, இதான் முக்கியமான வீடியோ. அண்ணன் சீமான் பேசுறத அப்படியே மேடையில் பேசி வச்சிருக்காரு.
மக்களின் காசை எடுத்து மக்களுக்கு திருப்பி கொடுக்கறதை இலவசம் என்று சொல்வதை எப்படி நீங்கள் ஏற்கிறீர்கள்?
மக்கள் காசுல மக்களுக்கு செய்யறது எப்படி இலவசம்னு சொல்லுவீங்க?
ஏதாவது ஒரு எழுத்து மாறி இருக்கா? அண்ணன் சீமான் அப்படிங்கிற ஒரு அறிவு களஞ்சியம், அவர் எல்லாத்தையும் பேசிட்டார். இவனுக்கு டைலாக் எழுதி கொடுக்குறாங்கல்ல, அதையும் சீமானை பார்த்தா எழுதி கொடுக்குறாங்க. சொந்த டைலாக் கூட எதுவுமே தெரியாத தற்குறி. இலவசம் அப்படிங்கிறது மக்கள் காசு எடுத்து மக்கள் கொடுக்குறது எப்படா இலவசங்கிறீங்கன்னு அண்ணன் சீமான் அவர்கள் பேசினதை திருப்பி அப்படியே வந்து ஒப்பிக்கிறாரு. யோ விஜய், ஏதாவது சொந்தமாக பேசி தொலையா அப்படின்னு தான் கேட்கணும். அதை கூட ஒரு விஷயம் நடந்திருக்குங்க. இந்த ஆள் பேசிக்கிட்டே இருக்காப்புல, மேலே ஏறிட்டான் ஒரு அணில். கேவலமான கூட்டம் பாருங்க.
தம்பி கீழே இறங்கு, கீழே இறங்குப்பா.
நீ இறங்குனாதான் முத்தம் கொடுப்பேன்.
இந்த ஆள் பேசிக்கிட்டு இருக்கா, ஒருத்தன் மேலே ஏறிட்டா, உச்சியில் ஏறிட்டான். இந்த அணில்கள்னா ஏன் இவங்களை தற்கொலைன்னா இதுக்கு தான் தற்கொலை. மரத்தில் ஏறுவானுங்க, போஸ்ட் மரம் கிடச்சா ஏறுவானுங்க, லைட்டு கம்பத்தில் ஏறுவானுங்க, அணில் மாதிரி எல்லா இடத்துலையும் ஏறிட்டு இருப்பானுங்க. இப்போ அதே மாதிரி ஏறிட்டா அந்த எப்படி அந்த கம்பி கிடச்சிச்சு, இவன் எப்படி ஏறினான்னு தெரில, மேலே ஏறிட்டான். விஜய் பேச ஆரம்பித்து ஒரு பத்து நிமிஷம் தான் அவர் பஞ்சு டைலாக் பேசியிருக்காரு. மஞ்சள் இருக்குது, அப்புறம் வந்து இந்த காளிங்கராயன் ஏரி வந்து இப்படி, அப்புறம் இப்படி ஈவேரா இப்படி அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு. அவன் ஏறிட்டான், அவன் மேலே ஏறிட்டான். தம்பி கீழே இறங்கு, தம்பி கீழே. என்னடா தற்கொலை கூட்டம், தம்பி க போஸ்ட் மரத்தில் ஏறாத, தம்பி க மரத்தில் ஏறாத, ஐயோ இது ஒரு கூட்டமாக தற்கொலை கூட்டம் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. ஏறிட்டான். கொஞ்சம் மிஸ் ஆகி கீழே வந்துருந்தான்னா அவன் வந்து செத்து போயிருப்பான். நீ கீழே இறங்கினா தான் நான் வந்து உனக்கு முத்தம் கொடுப்பேன். என்னடா சே கேவலம். இதை விட ஒரு கே தலைவன் பேசியிருக்கும்போது தொண்டை நின்று கேட்கணும். அவன் என்னடானா மேலே ஏறி நிற்கிறான், அவனுக்கு வந்து இவர் முத்தம் கொடுக்கணும்னா கீழே இறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அடுத்த டைலாக் வந்து கேளுங்க, நீங்களே வெறுத்துருவீங்க.
மக்கள் கூடவே நிக்கிறாங்க, கூடவே நிப்பாங்கன்னு. என்னப்பா நிப்பீங்கல்ல?
லூசுத்தனமாக பேசியிருக்காப்புல. என்னன்னா நான் வந்து எல்லாத்தையும் விட்டு வந்திருக்கேன், இந்த இதை பாருங்களேன், நான் எல்லாத்தையும் விட்டுட்டு மக்களுக்காக வந்திருக்கேன், இந்த விஜயை இந்த விஜயை ஒரு நாளும் விட்டுற மாட்டீங்கல்ல, என்னப்பா விட்டுற மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி லூசுத்தனமாக என்னமோ பெரிய என்னடா என்ன விட்டாப்புல. நேற்று வரையும் ஜனநாயகன் படத்தை நடிச்சுக்கிட்டு தான் இருக்க, நீ எங்கே களத்துக்கு வந்த, நீ எங்கே மக்களுக்காக எந்த பிரச்சனைக்கு நீ களத்தில் நின்று போராடி இருக்கிற? திருப்பரங்குன்ற விஷயத்தில் உன்னுடைய அந்த லா என்ன, நீ என்ன, நீ யார், என்ன ஸ்டாண்ட் எடுக்கிற திருப்பரங்குன்ற விஷயத்தில்? ஆ எதுவுமே இல்லை. அதே மாதிரி கவிஞானப்படி எதுவும் நீ களத்திலே இல்லை, மக்களுக்காக நீ எதுவுமே பண்ணல, சினிமாவில் கூட நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிற, உன்னுடைய பாட்டை ரிலீஸ் பண்ணிட்டு உன்னோட படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டு தான் உட்காந்துருக்கிற. நீ எங்கே வந்து எனவே என்னை வந்து விட்டுற மாட்டீங்களா, இந்த விஜயை விட உங்களை நம்பி தான் வர்றேன். அவங்க எல்லாம் உசுப்பேத்துருந்தாங்க, ஐநூறு கோடி விட்டு வராரு, ஐநூறு எங்கடா ஐநூறு கோடி, என்னடா உன் சம்பளம் எவ்வளோ சொல்லு, இரநூறு கோடி என்னமோ சம்பளம் அப்படி இப்படிங்கிறாங்க. அது எல்லாம் பொய் புறாடு. நீ படத்தில் நடித்தா அவ்வளோதான், படம் அடுத்து ஓடாது. ஒரு நடிகன் அவ்வளோதான், அதுக்கு ஏன்டா இவ்வளோ பில்டப் கொடுக்குற, எங்கடா களத்துக்கு வந்த? அப்போ திருக்கரங்குன்ற விஷயத்தில் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கணும். இதெல்லாம் வந்து இப்படி போயிட்டுருக்கு சரியா. அடுத்து இந்த கும்பலை வந்து குசிப்படுத்துகிறோம்ல, உடனே வந்து என்னென்னா ஈவேரா கொள்கையை வந்து பேச ஆரம்பிச்சிட்டாப்புல. ஈவேரா வந்து அவர் தான் முதல் முதல்ல வகுப்பாரி பிரதிநிதித்துவத்தை பேசினாராம். இந்த ஈவேரா புராண விஜயை பாடுறனால தான் விஜய் மேலே கொஞ்சம் மரியாதை இருக்கும் பார்த்தீங்களா, தமிழை அப்படி இப்படின்னு இந்த கும்பல் சொல்லுதில்ல, அதுவும் போயிடும். இந்த பாரிசாலன் போன்றவர்களாம் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு காலகட்டத்தில் ஈவேராவுக்கு வந்து புகழ் வணக்கம் செலுத்துறாரு அப்படின்னா போட்டு சீமான அந்த திட்டு கேவலமாக திட்டுவாங்க. ஆனால் விஜயை வந்து இவ்வளவு தூரம் இன்னைக்கு சம்பந்தம் இல்லாமல் முதல்ல இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு பேசினதே வந்து ஈவேரா தானா. இதெல்லாம் சொல்கிறது கேவலமாக இல்லை, கேவலத்தோட உச்சம், அநாகரீகம். ஏன் அப்படின்னா ஈவேரா சிந்திச்சு செயல்பட்டது எல்லாமே தமிழருக்கு எதிரானவன் தான். இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ நான் தமிழனாக இருக்கேன்னு வைங்களேன், இப்போ நான் வந்து என்னுடைய மொழியை வந்து காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னால் அது சொல்லுவேனா? எப்படி சொல்ல முடியும் சொல்லுங்கள்? தமிழ் என்னோட தாய்மொழி, அது எப்படி சொல்ல முடியும்? இதே ஈவேரா தெலுங்கு காட்டு மிராண்டி மொழி அப்படின்னு சொல்லி சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். அப்படிப்பட்ட ஒருத்தர் இப்போ தான் அவரை மறு ஆய்வு செய்யும் போது அவர் சிந்திச்ச செயல் எல்லாமே தமிழருக்கு எதிராக இருக்குது.
அறுபத்தேழு கீழ்வன்மணி விஷயம் நடக்குது. தேவேந்திர வேளாளர் வந்து ஒரு குடிசையில் வச்சு எரிச்சு கொல்லப்படுறாங்க. அந்த சம்பவத்துக்கு காரணமான அந்த நாயுடு வந்து எதிர்த்து பேசவே இல்லையா. அப்போ இவர் யாருக்கான அரசியல் பண்ணார் அப்படிங்கிறதான் முக்கியம். அப்புறம் ஈவேரா மண்ணு, இது ஈவேரா மண், என்ன ஈவேரா மண்? அண்ணன் சீமானு சொன்ன மாதிரி தான் இது வந்து ஈ ஈவேரா ஒன்றும் இல்லை, இது ஈவேரா மண் இல்லை, ஈவேரா மண் அப்படிங்கிற மாதிரி ஈவேராங்கிற பின்பத்தை நம்ம போட்டு உடச்சிட்டோம். அப்போ திமுக திருப்பி களத்தில் இறக்கி கொடுத்து ஒரு நடிகனை, நீ வந்து ஈவேரா பேசுப்பா, ஈவேரா தான் அப்படி பண்ணார், ஈவேரா இப்படி பண்ணாருன்னு திமுக என்ன அரசியல் பண்ணுதோ அதே அரசியல் தான் பண்ணுறாரு. இவர் பேச்சை ஒட்டுமொத்தமாக பார்க்க முடியல. ஒரு செய்தி வாசிப்பாளர் நல்லா செய்தி வாசிக்கிறாரு. திமுக ஜெயிக்க வைக்கிறதுக்கு திமுகவில் இறக்கிவிடப்பட்ட ஒரு புரோக்கர் என்ன வேலை பார்ப்பாரோ அதே மாதிரி பார்க்குறாரு. ஒன்றும் இல்லைங்க. எப்படி செய்தி வாசிக்கிறார் அப்படின்னா, இந்த சொன்னார்களே செய்தார்களா, நீட் தேர்வை ஒழிப்பேன்னு சொன்னார்களே செய்தார்களா, நூற்றி நாற்பத்தேழு கல்வி கடன் ரத்து பண்ணுன்னு சொன்னாங்களே ரத்து பண்ணாங்களா, நூற்றி ஐம்பத்தொன்று சொன்னாங்களா சொல்லாயா, சொன்னாங்களா சொல்லையா, அப்புறம் வந்து நூறுரூவா வந்து போராடினாங்களே கேஸ் சிலிண்டருக்கு, செஞ்சாங்களா செய்யலையா, போட்டாங்களா போடலையா அப்படின்னு செய்தி வாசிப்பாளர் செய்தி வாசிக்கிறாரு. அப்புறம் ஒரு ம மொத்தமே ஒரு மணி நேரத்துலேயே முடிஞ்சிருச்சு. இவர் முப்பது நிமிஷம் பேசிட்டாருப்பா, பெரிய மழை தான் அது. பே அதாவது அவர் பேசின இது முப்பது நிமிஷத்தில் கண்டென்ட்டே இல்லை, சும்மா உளறிட்டு இருக்காப்புல. காளிங்கராயன் காளிங்கராயன் அப்படின்னு சொல்லி வச்சு அதையே அரை மணி நேரம் ஓட்டிட்டாப்புல. ஐயா காளிங்கராயன் அவர்கள் வந்து பவானி ஆத்த குறுக்கில் வந்து அணை கட்டியிருக்காரு. அப்போ அந்த அணை கட்டியிருக்காருல, அந்த கட்டினது நம்ம பாட்டன் கட்டியிருக்கான். அப்போ அதை வந்து என்ன அது லூசுத்தனமாக பேசிக்கிட்டே இருக்கு, அதில் ஒரு விஷயம் இல்லை. அப்போ நீங்கள் என்ன அணை கட்டினீங்களா அப்படி திமுக கேட்க வர்றாரா, இல்லை அணை இன்னும் கட்ட சொல்கிறாரா, ஆல்ரெடி கட்டியிருக்கடா அணை. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, காளிங்கராயன் வந்து அணை கட்டிட்டு அவர் வந்து புகழ சொல்கிறாரா, நீங்கள் ஒன்றுமே பண்ணாமல் புகழ சொல்கிறீங்களா, என்ன ஏதாவது ஒன்று, எதுவுமே இல்லைங்க, எந்த பாயிண்ட்டுமே லாஜிக் இல்லை. ஈரோன்னா மஞ்சள், மஞ்சள் விளையிற பூமி, மஞ்சள் மஞ்சள்னால் வந்து சாமி கும்பிடும்போது பெண்கள் சேரி கட்டிக்குவாங்க, மஞ்சள் வந்து சுபமுகூர்த்த தினத்தில் மஞ்சளை பயன்படுத்துவாங்க, மஞ்சள் தான் என் கட்சி கொடி, இதான். அப்புறம் இலவசத்தை பற்றி ரெண்டு, அவ்வளோதான், ஒன்றுமே இல்லை பேச்சில் தத்தி. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆள் கார் ஓட்டு போயிட்டு இருக்கிறாரு, இந்த ஆள் பின்னாடியே காரை துரத்திட்டு ஒரு தற்கொலை கூட்டம் பார்த்தா. ஆ மொத்தத்தில் விஜய் இன்னைக்கு பேச்சு ஒன்றும் இல்லை, விஜய் கட்சி ஒன்றும் இல்லை. நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்கிற மாதிரி இந்த விஜய் பின்னாடி போகிற இளைஞர் இருக்காங்கள்ல, அவங்க ரொம்ப பாவம். ஒரு பிள்ளையெல்லாம் வந்து சொல்லுது, நான் போன தடவை அதிமுக ஓட்டு போட்டேன், அப்புறம் சீமான் அவர்களுக்கு ஓட்டு போட்டேன், இந்த தடவை விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன், என் குடும்பத்தில் ஒம்பது பேர் விஜய்க்கு தான் ஓட்டு போட சொல்லுவேன், அப்படி அவங்க ஓட்டு போடல அப்படின்னா நான் அவங்க வீட்டில் இருக்க எல்லாத்தையும் கொன்றுவேங்குது. இந்த தற்குறி. நான் ச சரி நான் சாவேங்கிறாங்க ஒருத்தங்க, என் புருஷன் எனக்கு தேவையில்லை, எனக்கு வந்து விஜய் தான் அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி கும்பல் இருக்குல்ல, இந்த மாதிரி கும்பலை வச்சுக்கிட்டு விஜய் பண்ணுற அரசியல் எப்படிமா இருக்குது, கேவலமான அரசியலாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் வேறு வார்த்தை சொல்லலாம், அது நீங்கள் போட்டுக்கங்க, உங்க கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.